பால் குடிக்கலையா பாப்பா? நீ ரெண்டு பொம்பளை பிள்ளையா போயிட்டீங்களே. ம், எத்தனை பேர் தான் குட்டி போடுவீங்க? தேவை மட்டும் உலாத்துறா பாரு மிலிட்ரி. பசங்க அப்படி போட்டு வச்சிருக்காத மிலிட்ரி. ஒரு மாதம் ஆக போகுது குழந்தைங்க பிறந்து. ஒளிச்சு ஒளிச்சே வச்சிட்டு இருப்பியா? எவ்வளோ அழகா பால் குடிக்கான். அச்சுக்கா கையை பாரு, கையை கையை வச்சு அழுத்தி அழுத்தி குடிக்கிறாங்க. என்னமோ சொல்கிறா உங்க அம்மா. என்ன சொல்கிறா உங்க அம்மா? ஏதோ டென்ஷன் ஆகிட்டான்னு நினைக்கிறேன் நீங்கள் வந்ததால். நீங்கள் ஏன் வெளில வந்தீங்க? உங்கள் அம்மா எவ்வளோ டென்ஷனாக வர பாருங்க. உங்கள் பிள்ளைங்கள வீடியோ எடுக்காதீங்க அப்படின்றியா மிலிட்ரி? நல்லா திட்டு வாங்குறாங்க போல ரெண்டு பசங்களும். சரி, என்னாச்சு இப்போ உனக்கு? உன் பிள்ளைங்களை கூட்டு வந்த ஒரு தப்பா? அடியிலேருந்து உன் குழந்தைங்க கத்திட்டே இருந்தாங்க. சரி, உன் பசங்க பார்க்குறாங்க, என்ன அம்மா பண்ணுறாங்க, என்ன சொல்கிறாங்க. இவ்வளோ மிரட்டி வச்சிருக்க பிள்ளைங்களா. இந்த போகிறான். இவ்வளோ கத்துனால அவங்க அம்மா அங்கே சாப்பாடு கூட்டம். எவ்வளோ என்ன பண்ணிட்டு இருக்க கீக்கி? அதான் சரி, கீக்கி உங்களை மிரட்டினாலாமா? அச்சுச்சு அச்சுச்சு, பார்க்கறது பாரு, ஷாக்கிங்காக பார்க்குற. தலைய ஒரு மாதிரி தூக்கி. ரெண்டு பாப்பா இவ்வளோ க்யூட்டாக இருக்கீங்களே. சிச்சோ ட்வின் பேபிஸ் என்னம்மா? அங்கே குட்டிங்களா, அங்கே குட்டிங்களா? அது அச்சு சிச்சி சிச்சோ, பார்க்கறத ஒரு தலையை தூக்கிட்டு.
உங்கள் அம்மா வந்து அங்கே சாப்பிட்டுட்டு இருக்கா. ம் அது வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் ஜாலியாக இருக்கலாம். என்ன? டிக்கி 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 டிங் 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 டிங். இது யாருது லிப்ஸ்டிக் போட்ட பேபியா அது? ஆ சலக்குட்டிமா, தங்கக்குட்டி. இது அக்கா, இது வந்து தங்கச்சி. என்னம்மா? சரி, எப்பவும் கத்திட்டே இருப்பீங்க. நீங்கள் உங்கள் அம்மா கிட்ட வந்து விட்டோன்னா ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்க. நடந்து நடந்து வரீங்களாம்மா? அங்கே உள்ளே நடக்கவே முடியாது பீரோ கடையில். இது இவனு இவளுக்கு போய் அம்மா, இவளுக்கு போய்மா. உன் பசங்களுக்கு தான் இதுக்கப்புறம் சாப்பாடுலாம் உனக்கு கிடையாது.
பிஸ்கட் பால்.
பிஸ்கட்டு பால் சாப்பிட மாட்டீங்களா அப்போ நீங்கள்? உங்கள் அம்மா எங்க உங்களை பூட்டி பூட்டி வச்சிருக்கா? எங்கேருந்து நீங்கள் எல்லாம் சாப்பிட பழக? சரி சரி, தள்ளி விட்றாத. ரொம்ப மிரட்டாத என்ன குழந்தைங்கள மிலிட்ரி. உங்கள் அம்மா ரொம்ப டென்ஷன் ஆகுறா. ம் என்ன பண்ணலாம் உங்கள் அம்மாவை? உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு? செல்லக்குட்டிங்களுக்கு என்னம்மா பிடிச்சிருக்கு? இங்கே இருக்க தான் நல்லா இருக்கு, நடக்கலாம், ஜாலியாக இருக்கலாம்.